நாம இன்னைக்கு தமிழ் சினிமாவில் பரபரப்பா போயிட்டு இருக்கிற சில முக்கியமான செய்திகளை பத்தி தான் பார்க்க போறோம். அதிலும் குறிப்பா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பத்தி வெளியான அப்டேட்டுகள் ரசிகர்களை வேற லெவல்ல உற்சாகப்படுத்தியிருக்கு. வாங்க, இன்னைக்கு தமிழ் சினிமா உலகத்துல என்னென்ன ட்ரெண்டிங் நியூஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ரஜினியின் கூலி படத்தை மாபெரும் சாதனை, பாக்ஸ் ஆபீஸ் நிலவரம் என்ன? வி- விஜய் ஆண்டனி படம் ஒத்திவைப்பு. ரஜினிகாந்த் கூலி படத்தின் பிரம்மாண்ட வெற்றி. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளியான இந்த படம் முதல் நாளிலேயே நூத்தி ஐம்பது கோடிக்கு மேல் வசூலித்து ரஜினியின் சினிமா வரலாற்றிலேயே பெரிய ஓ- ஓப்பனிங்கை கொடுத்திருக்கு. வட அமெரிக்காவில் கபாலி படத்தின் மொத்த வசூலையும் முறியடித்தது. ஆறாவது பெரிய தமிழ் படமாக கூலி உருவெடுத்திருக்கு. ரஜினிகாந்தின் ஐம்பது ஆண்டு கால சினிமா பயணத்தில் இந்த வெற்றி அவருக்கு கிடைத்த பெரிய பரிசாக பார்க்கப்படுகிறது. விஜய் ஆண்டனியின் சக்தி திருமகன். விஜய் ஆண்டனி நடித்த சக்தி திருமகன் படத்தின் வெளியீடு தேதியை படக்குழு செப்டம்பர் ஐந்திலிருந்து செப்டம்பர் பத்தொன்பதுக்கு மாற்றியிருக்கு. இது சிவகார்த்திகேயன் நடிக்கும் மதராசி படத்துடன் நேரடி மோதலை தவிர்க்கும் ஒரு ராஜதந்திர நடவடிக்கைன்னு சொல்லலாம். நயன்தாராவின் புதிய அவதாரம். நடிகை நயன்தாரா டியர் ஸ்டூடெண்ட்ஸ் திரைப்படத்தில் போலீஸ் அதிகாரியாக நடிக்கும் டீசர் வெளியாகி ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்திருக்கு. இது போன்ற சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிபிகேஷன் பெல்லையும் அழுத்திக்கோங்க. மீண்டும் ஒரு அப்டேட்டுடன் சந்திப்போம். நன்றி. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.